Vyasarpadi ஒண்டி தான் வர மாட்டீங்க, ஏன் வர மாட்டீங்க? நாங்க ஒண்ணா அவ்வளவு நாத்தமா? நான் நீங்களே முக்காவாசி பேர் நாத்தம்.
பாருங்க, நீங்களே பார்த்தீங்கன்னா டிராக்டர் மேல இருந்து எப்படி இருக்கிறாங்க. சாக்கடை தண்ணி நோய் வந்து அதுக்கப்புறம் வீட்டில் பத்துக்குன்னு எங்களுக்கு தான் நஷ்டமாகுது.
ஆ, மு க ஸ்டாலின் வரப்போ மட்டும் ரோடு க்ளீன் ஆகுது, மற்ற நேரத்துல எல்லாம் அப்புறம் எப்படி இருக்குது?
சொல்றதுக்கு எதுவுமே இல்லை பிரதர், பாக்குறீங்களே, no comments, simply waste, better next time.
காலங்காலமா இந்த பிரச்சனை இருந்துட்டே இருக்கு.
எழுபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இங்கே தான் நாங்கள் மொய்ப்பு கட்டி.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் தண்ணி இருக்கு. ஆமா, இது இருக்கிற தண்ணி உள்ள.
இதுக்கு முன்னாடி ஆக்சுவலா மே நீங்களும் நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, மேயர் பிரியா அவர்கள் சொன்னாங்க நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
இது எங்க பாருங்க, நாலாயிரம் கோடி எங்க பாருங்க, நீச்சல் நீச்சல் நாலாயிரம் கோடி நீச்சல் வச்சிருக்காங்க பாருங்களா.
மேயர் பிரியா பக்கத்துல தான் இருந்தேன். மேயர் பிரியா வந்திருந்தாங்க. அவங்க வரும்பொழுது முட்டி கீழே தான் தண்ணி இருந்தது. திரும்ப ஈவினிங் நான் வந்து பார்த்துருந்தேன். ஈவினிங் வந்து பார்க்கும்பொழுது இடுப்புக்கு மேலே தண்ணி இருந்தது.
இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிற இந்த பிரிட்ஜுங்கிறது வியாசர்பாடி ஜீவா பிரிட்ஜு. ஸோ இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட வருஷ கணக்காக எந்த ஆட்சி வந்தாலும் எந்த எல்லா வருஷத்துலையும் இதே மாதிரி நிலைமை தான் நீடிக்குது நவம்பர் டிசம்பர் மாதங்களில் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக இங்கே மழை விட்டுருச்சுன்னா கூட இங்கேருந்து தண்ணீர் வெளியேறத்துக்கு ரொம்ப நாள் ஆகுது. மற்றபடி இங்கே வர்ற அரசு அதிகாரிகள் உட்பட அமைச்சர்கள் உட்பட வர்றாங்க, பார்க்குறாங்க, போகிறாங்களே ஒழிய உடனடியாக இந்த தண்ணியை வெளியேற்றுவதற்கான ஆக்ஷன்ஸில் ஈடுபட மாட்டேங்கிறாங்க அப்படின்றாங்க. இப்போ மோரோவர் ஆக்சுவலி இப்போ ஒரு பக்கம் ஆக்ஷன்ஸ் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பம்ப் ஒன்று இந்த இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இங்கே இருக்க தண்ணியை வெளியேற்றுறதுக்காக. ஆனால் அது போதுமானதாக இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் சொல்கிறாங்க. தண்ணி நிற்கிறது உனக்கு ஜாலியாக இருக்கா, விளையாடுறியா?
எங்கன்னா ஜாலியாக இருக்குது. மக்களுங்களாம் கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் நல்லா சொகுசா ஏசியில பத்துனுக்குறாங்க, எதையுமே கண்டுக்க மாட்றாங்க. கட்சியில இருக்கிறீங்களா இல்லை வீட்டில் இருக்கிறீங்களானே தெரியல. முக்கால்வாசி பேர் ஒரு பொது மக்களுங்க கஷ்டப்படுறாங்கன்னா வந்து பார்க்க மாட்டீங்க. இது என்ன பேசணும்னா சிஎம்மா இருக்கிறதுக்கு அவர் தகுதியே இல்லை. நான் விஜய் தானே வரணும், விஜய் வந்தால் தானே இந்த ஊர் மாறும். இந்த வெள்ளம் விஜய் எங்கண்ணா?
உங்க விஜய் வந்தாரா
விஜய் வரலண்ணா. அவர் சிஎம்மா தானே வருவாரு. அவர் இப்பதானே நான் நிக்கிறாரு கட்சியில.
ஹெல்ப் பண்ண வரலாம்ல?
மக்களுக்கு ஹெல்ப் பண்ண வராருண்ணா. அவர் அங்கெல்லாம் வந்து நிக்கிறாருண்ணா. இங்க வர மாட்டாரு. வியாசர்பாடி ஒண்டி தான் வர மாட்டீங்க. ஏன் வர மாட்டீங்க? நாங்க ஒன்னும் அவ்வளவு நாத்தமா? நான் நீங்களே முக்காவாசி பேர் நாத்தம், எங்களை நாத்தம்ன்றீங்களே. நாங்கெல்லாம் ரொம்ப சுத்தமா தானே இருப்போம். நான் இதெல்லாம் அப்படியே போனா.
நான் வந்து இங்கே வந்து நினைவு தெரிஞ்சுலேருந்து இங்கே இருக்கு ப்ரோ. இந்த தண்ணி இது எத்த பாடே கிடையாது. இது மழை பெஞ்சு இப்படி நின்றுச்சுன்னு நினச்சிங்களேன், இப்படியே தான் இருக்கும். மோட்ரு போட்டு எடுத்துருப்பேன், அதை போட்டு எடுப்பேன்னுவாங்க.
எடுக்கிறாங்கல்ல, மோட்டர் பம்ப் வச்சு போயிட்டு இருக்கு.
ஒரு பிரயோஜனமே இல்லை. அங்கே பாருங்க, நாங்கள் நேற்று பார்த்தோம் அந்த நாலு அடியில், அந்த அடியில் அப்படியே தான் இருக்குது. தண்ணி எத்த பாடே இல்லை.
ஓ, பம்ப் ஒர்க் ஆகிட்டே இருக்கு, ஆனா தண்ணி அப்படியே தான் இருக்கு.
தண்ணி அப்படியே தான் இருக்கு.
அதுவா வடிஞ்சா
அதுவா வடிஞ்சா உண்டு, இல்லைன்னா இல்லை. அது இதுக்கு இருந்தபடியே தான் இருக்கும். பாருங்க, நீங்களே பார்த்தீங்களா ட்ராக் மேலேருந்து எப்படி எகிரி குதிக்கிறாங்க. சாக்கடை தண்ணி நோய் வந்து அதுக்கப்புறம் வீட்டில் பத்துக்குன்னு எங்களுக்கு தான் இது நஷ்டமாகுது.
ஸோ சாக்கடை நீர் கலந்துருக்கு.
ஆமாம், சாக்கடை நீர் கலந்து தான்.
இந்த மழை தண்ணியால் படிப்பு ரொம்ப பாதிப்படையுது. ரோட்டில் அங்கங்கே தண்ணி நிற்கிது. அங்கே இருக்கிற மக்கள்லாம் பாவம். ரோட்டில் அங்கே நிறைய பேர் தங்குவாங்க. இப்போ மழை வந்துச்சு அவங்க எங்கே போவாங்க? அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக எடுத்து விடலாம்ல. ஒரு நாள் ஆட்டோ போவோம். ஸ்கூல் போக முடியல. எப்போ மழை பெஞ்சாலும் ஒரு பட்டு தண்ணி நிற்கிது. இங்கே எப்படி இருக்குது? இந்த இடத்த க்ளீன் பண்ணல. இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணணும். ஆ, மு க ஸ்டாலின் வரப்போ மட்டும் ரோடு க்ளீன் ஆகுது. மற்ற நேரத்துல அதை பாருங்க எப்படி இருக்குது. நல்லா ரேடியா போடுறீங்க. அங்கே எவ்வளோ தண்ணி நிற்கிது, அதை எடுக்கிறீங்களா வந்து?
கணேசபுரம் பாலன்றது வந்து மெயினானது. தென் சென்னைக்கு போகணுன்னா இந்த பாலம் தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா வட சென்னை. இங்கே இருக்கிற தண்ணி வந்து கிட்டத்தட்ட காலாகாலமாக இப்படியே தான் இருக்கும். ஒரு மாற்றமும் கிடையாது.
இல்லை, போன வருஷமும் இப்படியே தான் இருந்துச்சு.
ஒவ்வொரு முறையும் தண்ணி வரும்போதெல்லாம், மழை வரும்போதெல்லாம் இந்த இடம் இப்படி தான் இருக்கும். இந்த இடம் இருக்கும். இப்போ பாலம் கட்டினால இந்த இடம் மேடை ஆயிடுச்சு. கன்னியாகுமரத்தில் டோட்டலாக தண்ணி இல்லை. என்ன இங்கேயும் முட்டி வரைக்கும் தண்ணி இருக்கும். பட் இப்போ தண்ணி இல்லை. இங்கே இருக்கிற இப்போ தண்ணியை பார்த்தீங்களா, நாலு அடிக்கு மேலே இருக்குது. அதே மாதிரி Stephenson road, Ganeshapuram, MM garden மக்கள் எல்லாம் பாதிப்பாங்க. ஊர் உள்ள தண்ணி வந்துடும்.
அந்த பக்கம் ஃபுல்லாக தண்ணி இருக்கு.
தண்ணி இருக்கு. நீங்கள் வந்து கவர் பண்ணுங்க, கவர் பண்ணி பாருங்க. மினிஸ்டர் வருவாங்க. அவ்வளோ தூரத்தில் நீங்கள் வந்து நிற்பாங்க, தண்ணி உள்ள வர மாட்டாங்க. வந்து இங்கேருந்து ஃபோட்டோ போடுவாங்க, பேட்டி கொடுப்பாங்க, போயிடுவாங்க. கமிஷனர் தேஜா நேற்று வந்தார். வந்து கமிஷனர் இங்கே வேலை செய்கிற அதிகாரிகள்லாம் கடிஞ்சார். என்ன பார்க்குறீங்க, ஏன் இல்லை தண்ணி நிற்குது, ஏன் ரிமூவ் பண்ணல? சார் நாங்கள் மோட்டர் போட்டு தான் எடுத்துனுக்குறோம், இன்னும் எக்ஸ்ட்ரா போடுங்க, போட்டு தண்ணி ரிமூவ் பண்ணுங்கன்னு அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டார். இது வரைக்கும் தண்ணி எடுக்கல. ரெண்டு நாள் ஆயிடுச்சு, ரெண்டு மூணு நாள் ஆகுது. இன்னும் தண்ணி அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு எல்லா ஊர்லேயும் டிராக்டர் வச்சுருக்காங்க எமர்ஜென்சிக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு. நாலஞ்சு டிராக்டர் இருக்குது ஒவ்வொரு ஏரியாவுக்கும். சூரப்பட்டு, கதிர்வேடு, புழல், அந்த சைடு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், இதெல்லாம் இருக்குது. டிராக்டர் வச்சு தண்ணி ரிமூவ் பண்ண என்ன ஆகும்? சீக்கிரம் வெளியேறும். இந்த ஒரு பம்பு வச்சு என்ன பண்ணுவேன்? இப்போ தண்ணி ஏறிட்டே தான் இருக்குது. இங்கே வச்சு இங்கே இருக்க இங்கே நாலு டிராக்டர் நிற்க வச்சு இந்த தண்ணி எடுத்தா சீக்கிரம் ரிமூவ் ஆயிடுங்க.
மூவாயிரம் கோடி கொடுத்து ஸ்விமிங் கட்டி வச்சாங்க கவர்மெண்ட்.
என்ன பிரயோஜனம் சொல்லு? மக்களுக்காக தானே. அதிகாரிங்க, மக்களை தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிங்க, மினிஸ்டருங்க எல்லாம் இருக்காங்க. அவங்க மக்களுக்கு பாடு பண்ணணும். தேவை ஓட்டு நேரத்தில் வந்து.
இப்போ இன்னைக்கு காலையில கூட நான் பார்த்தேன் நியூஸ்ல சேகர் பாபு சொல்லியிருக்காரு, தண்ணி தேங்குற இடத்துல உடனடியாக நடவடிக்கை.
எங்க இப்போ நீங்க போடுங்க, இப்போ நீங்கள் போடுங்க, என்ன எடுத்திருக்காங்க உடனடியாக? ஆயிடுச்சா மூணாவது நாள் எடுங்க, இப்போ எடுங்க. இப்போ ஒன்றும் இல்லை ஏங்க. ஆமாங்க, மூணு நாள் தண்ணி வந்துச்சுல்ல, நேற்றே அதுக்கு முன்னாலே கொஞ்சம் இருந்தது, ஏறுது. ஏறும் போதே நடவடிக்கை எடுக்கணுங்க. இது என்ன, இது மெயினானது, இது காலகாலமாக வர்றது. அப்போ என்ன பண்ணணும்? காலகாலமாக வரணும் போது இதுக்கு தான் முக்கியத்துவம் தரணும். முக்கியத்துவம் எது எதுக்கோ கொடுக்குறீங்க, இதுக்கு கொடுங்க. தண்ணியை தேங்க விடாமல் பண்ணுங்க. இப்படி இருந்தால் என்ன அர்த்தம்? அதோ பிள்ளைங்க விளையாண்டுக்குது, எதுக்காச்சும் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் என்ன பண்ண முடியும்? யாராவது அவங்கள கண்டிக்கிறாங்களா? முடியாது. ஏன்னா குழந்தைங்க அது அதுக்குன்னா தெரியும், தண்ணி பார்த்தா ஆடுதுங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த சீபன் சென்டர் போய் அப்படியே சென்டராக போய் கவர் பண்ணி பாருங்கள். இத்தனை ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி இருக்குது. அந்த ஊர் உள்ளெல்லாம் தண்ணி.
இல்லை, நாங்கள் வரும்போது பார்த்தோம், இந்த வழியாக தான் வந்தோம். இங்கிருந்து எடுக்கிற தண்ணிலாம் அந்த கால்வாய்
பக்கிங்கா கால்வாய் தாங்க போங்க. ஆ காட்டுறாங்க, எங்கே போகுது தண்ணி? அப்படியே தானே இருக்குது, போகலையா? இங்கே வரி வை, நாலு மோட்டர் வை, நான் டிராக்டர் ஒரு மூணு டிராக்டர் வைங்க, பைப் போட்டு எடுங்க, எடுத்து இப்படி விடுங்க தண்ணி. ரிமூவ் ஆகலன்னு கேளுங்க.
இது சொல்றதுக்கு எதுவுமே இல்லை பிரதர். பாக்குறீங்களே, no comments, simply waste. Better track next time.
வேலைக்கு போகிறதில்ல, வீட்டில் தான் இருக்கிறோம். எனக்கு ஒரு பொண்ணு பையன், ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் பார்த்தா திரும்ப வீட்டில் இருக்கிற ஃபோனில் எல்லாமே நஞ்சிச்சு, துணியிலேருந்து.
ரோட்ல நிக்குது. ஓகே, முன்னாடி அது வரைக்கும்.
ஆமாம், இது ஃபுல்லாகவே அது வரைக்கும் இருக்கும். அந்த வீடு இருக்குதுங்களா லாஸ்ட்டு, அது ஃபுல்லாகவே தண்ணி தான். இது ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டம். ஒரு பாலுக்கு இல்லை, ஒரு இதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். இப்போ அதுக்கு தான் கடைக்கு எதுனா போனால் அதுக்கும் இல்லை, நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதில் போனாலும் கஷ்டம் நம்மளுக்கு, இது இல்லாத. ம் என்ன பண்ணுறதுன்னு தெரில.
இப்போ இந்த பக்கம் கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர் யாராவது வந்தாங்களா?
இன்னும் யாருமே வரலிங்களே. வரல வரல.
நான் தண்ணி எடுக்கிறதுக்கு சொல்லி சொன்னீங்களா?
நாங்கள் சொல்லின்னு தான் இருக்கிறோம். நாங்கள் சொல்லின்னு தான் இருக்கிறோம். தண்ணி இது எடுக்கல, அப்படி எடுக்கலன்னு சொல்லின்னு தான் இருக்கிறோம்.
இதெல்லாம் கூட யாரும் கொண்டு வந்து கொடுக்கல.
சாப்பாடு வந்துட்டு இதை மதியானம் தான் கொஞ்சோண்டு பிரிஞ்சு கொடுத்தாங்க. அது வாங்கின்னு வரத்துக்குள்ளே காலி. நாங்களும் எதுவுமே செய்யலை, கேஸ் காலி, இது இல்லை. பாப்பாங்களும் இப்படியே தான் இருக்கிறாங்க. அதான் வாங்கின்னு வரலான்னு போகிற பாப்பா தான் அமிச்சு அதுங்களே சாப்பாடு காலி ஆகிட்டு இதை வந்து வீட்டில் இருக்கிறோம்.
உள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சுங்களா?
வந்துச்சு நைனா. கோணி போட்டு துவைச்சேன், போட்டு தான் அந்த கட்டில் கைட்டு போட்டுருந்தேன். அதுக்கு கையில் தூக்கி வச்சு அதில் பட்டுனுக்கிறேன் நான். அவரு பாரு எங்கே பட்டுனுக்கிறார். ஈரம் உள்ளெல்லாம் ஈரம். உள்ளே போய் பாருங்க ஒன்றா, உள்ளெல்லாம் ஈரம். இவ்வளோ தொல்லு வந்துக்குது. தண்ணி ஏறாது இருக்குமா? மெயினாக இதுதான் ஃபஸ்ட்டு ஏறுறதே. இந்த தெரு தான் தண்ணி ஏறுறதே. எங்கள் வீட்டுக்குள்ள, இந்த அந்த வீட்டுக்குள்ளே ஏறும், அந்த வீட்டில் ஏறும்.
ஆமா, அதை பார்க்கும்போதே தெரியுதுங்களே, அங்க இருக்கிற தண்ணி இங்கே தான்.
ஆ, இப்போ கொஞ்சம் கம்மி நைனா. அந்த மூணாவது தெரு தண்ணி கூட இங்கே தான் ஓட்டம்.
இங்கே தான் வரும்,
இங்கே தான் ஓட்டம். அங்கெல்லாம் போகாது, இங்கே தான் ஃபர்ஸ்ட், இங்கே தான் வரும்.
இது காலங்காலமா இந்த பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு.
எழுபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் இங்கே தான் நாங்கள் மல்லு கட்டினுக்கிறோம். நேற்று எழுபத்தஞ்சு வயசு ஆகுது எனக்கு. பிறந்து வளர்ந்து எங்கள் அம்மா வீடு எங்கள் அப்பா வீடு எல்லாம் பத்து பிள்ளைங்களும் பெத்துது. இந்த தண்ணியிலே வாழ்ந்துட்டேன் நான் பெத்து.
அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் மாற்றமே வரல.
சத்தியமா எங்க ஒரு இடையில.
இதுக்கு முன்னாடி ஆக்சுவலா மே நீங்களும் நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பீங்க, மேயர் பிரியா அவர்கள் சொன்னாங்க நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
இது எங்க பாருங்க, நாலாயிரம் கோடி எங்க பாருங்க, நீச்சல் நீச்சல் நாலாயிரம் கோடி நீச்சல் வச்சுக்கிறாங்க பாருங்க எல்லாம்.
இது காலகாலமாக நடந்து தானே இப்படி தான் இருக்குது. இது எதுவும் சொல்கிறதுக்கு மாற்ற முடியாது. அதெல்லாம் என்ன நடக்குதுன்னு
இல்ல, இது சம்பந்தமா இந்த ஏரியாவோட இப்போ மக்கள் பிரதிநிதிகள் இருப்பாங்கல்ல, கவுன்சிலர்ல இருந்து அமைச்சர் வரைக்கும்.
எல்லாம் வராங்க, வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அவங்களால இதை முடிஞ்சு செய்கிறாங்க. ஆனால் இங்கே தண்ணி போகிற மாதிரி
நேற்று மார்னிங் கூட மேயர் பிரியா வந்திருந்தாங்க.
ஓகே.
மேயர் பிரியா பக்கத்தில் தான் இருந்தேன். மேயர் பிரியா வந்திருந்தாங்க. அவங்க வரும்பொழுது முட்டி கீழே தான் தண்ணி இருந்தது.
ஆ
இதோ வந்துட்டாங்க பாரு.
திரும்ப ஈவினிங் நான் வந்து பார்த்துருந்தேன்.
ஆ
ஈவினிங் வந்து பார்க்கும்பொழுது இடுப்புக்கு மேலே தண்ணி இருக்குது. அப்போ என்ன மூவ் பண்ணியிருக்காங்க?
ஓகே.
எந்த ஃபார்வேர்டு வந்து பார்த்து போனால் கூட நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகலையே.
ம்
வந்து பார்க்குற லெவல் இருக்குது இந்த area, but next forward move ஆகலையே.
ம்
அதே இடத்து இன்னும் இன்க்ரீஸ் தான் இருக்குது தண்ணி.
சரி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். வந்து சொல்லுவாங்க.
டிவிகே விஜய் வந்தாருன்னா எல்லாம் நல்லா இருக்கும். டிஎம்கே இருக்கு எதுவுமே நடக்காது. விஜய் வந்தாதான், விஜய் வந்தாதான் எல்லாமே. இதே போடு, நான் கட் பண்ணாம போனா விஜய் டிவிகே.
ஒன்று சொல்கிறேன் கேளு. இந்த மாதிரி வெள்ளம் வரும்போது ரயில் கட்டு மேலே தண்டவாளத்து மேலே போய் என் புள்ளிங்களை லைனாக படுக்க வச்சுட்டு நாங்கள் அப்போ ட்ரெயின் நிறுத்திடுவாங்க, ஜனங்க இருக்கிறாங்களே வெள்ளம் ஆச்சேன்ட்டுன்னு. அங்கே போய் படுத்து நின்றுட்டு அதுக்கு பிற்பாடு வந்து வீட்டை சீர் பண்ணி துவைச்சி விட்டு மண்ணில் கொட்டி படுப்போம்.
ம்
பேரம்பேத்தி எடுத்துட்டேன், பதிமூணு பேரம்பேத்தி எடுத்துட்டேன். இதுவே ஊரில் தான் வளர்ந்து நான் இங்கே தான். எங்கள் அம்மா வீடு இங்கே தான், வேறு எங்கேயும் கிடையாது.
ம் ம்.
மாமியார் ஊருனாலும் பெரம்பூர், எனக்கு இங்கே தானே.
சரி, எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க, நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இங்க மினிஸ்டரு அப்புறம் எம்எல்ஏ எம்பிலாம் வருவாங்கல்ல, என்னதான் பண்றாங்க?
அதுக்கு முன்ன வந்தாங்க நைனா, வருவாங்க.
ஆ
இப்போ கூட நான் என் உயிர் போகிற நேரத்துக்கு கூட கலைஞ்சிருந்து மு க ஸ்டாலின் தான் ஆயிரம் ரூபாய் நான் வாங்கி துண்டுறேன்.
ம்
ஏன் இல்லைன்னு புண்ணியமாக கொடுக்குறது வாங்கி துண்டுறேன்.
ம்
எங்களுக்கு வேறு எதுவும் சப்போர்ட் இல்லை. பென்ஷனு கொடுத்தாங்க அவருக்கு, லப்புக்குன்னு வயசுக்கு இது புள்ளிங்களுக்கு இல்லை கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ அது அவர் புண்ணியமாக கொடுக்க தொட்டு அந்த ஆயிரம் ரூபாயை வாங்க.
ம்.
அதுதான்
இல்ல, அதெல்லாம் கொடுக்குறாங்க, ஓகே தான். ஆனா இதுக்கு வந்து பார்த்தாங்களா?
பார்க்கல நைனா, யாரும் இது வரைக்கும் வரல.
ஆ.
அதுக்கு முன்னன்னா மாறுடிங்கோ மில்லு இருந்தது, மில்லு அவங்க சோறு கட்டி அனுப்புவாங்க எங்களுக்கு. பொட்டலம் சோறு வருவாங்க, ரொட்டி பால் மாறுடிங்க சோறு கட்டின்னு வந்து கொடுப்பாங்க. வரோம் எப்போ நான் வரோம் கவர்மெண்ட் சோறு தசராவில் கலக்கி, அது கூட வரல இந்த தடவை.
ம்.
ம் யாரும் கொடுக்கல. ஏன் துண்டு நம்ம குறை சொல்ல போகிறோம்? கொடுத்தா கொடுத்தானே போகிறோம்.
வீட்டு சாப்பாடு எதுவுமே இல்லை, தண்ணி வந்துட்டு ரொம்ப கஷ்டமா இருக்குது. வேலைக்கு போக முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குதுன்னா என்ன இது பண்ணலாம்? இங்க யாருமே இது வந்து பார்க்க மாட்டாங்க.
ம்.
இதுனா என்ன வந்து பார்த்துருக்காங்களா? ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதோ
இன்னும் உள்ளெல்லாம் தண்ணி நிக்குதுன்னு சொன்னாங்க.
இன்னும் தண்ணி இருக்கு. ஆமா, இது வரைக்கும் இருக்கும் தண்ணி உள்ள.
இதோ இந்த பிரிட்ஜை வேற கட்டுறன்ட்டு பன்னெண்டு வருஷமா கட்டினுக்கிறானுங்க இந்த பிரிட்ஜை.
உள்ள வீட்டுக்கு காவா பின்னாடி இருக்கு. ஒரு யாருன்னா ஒருத்தர் வந்து பார்த்தாங்களா? அவங்க சேகர் பாபுனா அவங்க வீட்டாண்ட தான் அந்த இடத்துல தான்
யாருமே வந்து போலீஸ்காரங்க உடனே
இல்ல
பாக்குறாங்க.
வந்து துரத்துறாங்க.
நேத்து இல்ல நேத்துலாம் வந்தாங்களா மேயர்?
நேற்று
நேத்துலாம் யாருமே வரல,
மேயர்லாம்
எங்க வந்தாங்க, நாங்க தான் வந்துட்டு
யாருமே
மேயர் வந்தாங்களா?
பார்த்துட்டு போனோம்.
மேயர் கீயர் யாருமே வரல. சும்மா வராங்க, ரவுண்ட்ஸ் அடிச்சுன்னு போறாங்க, அவ்வளவுதான். அவங்களாம் தவிர ரவுண்ட்ஸ் தான், ரவுண்ட்ஸ் எல்லாம் வந்தாங்களா பார்த்தாங்க போறாங்க.
அதை போறாங்க பாருங்க, அதை காட்டினா அதை காட்டுறாங்க, அதை போறாங்க பாருங்க, வந்தாங்க பார்த்துட்டு போறாங்க பாருங்க பைக்கு. அது போலீஸ்கார போறாங்க பாருங்க,
இப்போ என்ன பண்ணுவாங்க?
அவங்க வேலை அதான்.
இப்போ வீட்டுக்கு இப்போ வேலை வெட்டிக்கு எதுவுமே போக முடியல,
அல்ல பார்த்துட்டு போயிடுவாங்க.
தண்ணிலாம் எடுக்க மாட்டாங்க இங்க வந்து.
தண்ணிலாம் எடுக்க மாட்டாங்க, சும்மா ஆக்ஷன்.
இப்போ எத்தனை பேர் வேலைக்கு போனோம்?
தண்ணி இப்போ எத்தனை எத்தனை பேர்த்து அப்ப தண்ணி ஏன்
இல்ல இங்க
அது என்ன இவ்வளவு பெரிய ப்ராப்பர்ட்டி கட்டிக்கிறாங்க, கட்டி என்ன பிரயோஜனம்? ஒரு சொட்டு தண்ணி போய்க்குதா இங்க இருந்து? உன்னா மழை பெஞ்சிச்சுன்னா இப்போ எத்தனை பேர் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நாள் அவங்களுக்கு வேலையெல்லாம் நின்றுட்டு இருக்கும். சம்பாதிக்கிறதுலாம் யா- எத்தனை பேர் இன்னைக்கு வேலைக்கு போகிறது? ஏதோ இந்த ட்ரெயினை கூட போக முடியல, ஏதோ இந்த குயெல்லாம் வேற தோண்டி வச்சிட்டானுங்க. உள்ள போயிட்டு யாராச்சும் ஊன்ட்டா யாரு பதில் சொல்லுவா இந்த தண்ணியில?
எத்தனை நாளா தண்ணி நிக்குதுங்க?
இந்த ரெண்டு நாளா தண்ணி அப்படியே நிக்குது. இது என்னன்னு கூட வந்து பாக்குறது கிடையாது. இது என்னன்னு கூட செய்யறது கிடையாது. உடனே உடனே எடுத்துருக்கணும். எடுக்கவும் இல்லை இன்னும் தண்ணி போட்டு எங்க போறது எங்க பழைக்கிறது நாங்க சொல்லு. போனா உண்டு இல்லைன்னா இல்லை எங்க கதை அப்படிங்கிறோம் நாங்க.
இல்ல, இந்த பக்கம் வந்து கவுன்சிலர், எம்எல்ஏ யாருமே வரலையா?
இன்னும் வரலையே. இன்னும் வந்து என்னன்னு கூட பார்க்கல. தண்ணி போனதுக்கு அப்புறம் வேஸ்ட்டை மடிச்சு கட்டிக்கின்னு வருவாங்க. என்னம்மா ஏதும்மா என்ன பார்க்கணும் என்ன செய்யணும் சொல்லுங்க ன்னுவாங்க.
கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது சொல்லிக்க நினைக்கிறீங்களா? முதலமைச்சருக்கு?
அவங்களுக்கு தான் நம்ம சொல்றோம். இப்போ பேசுறதெல்லாம் அவங்களுக்கு தான். அவங்க தான் வந்து கண்காணிக்கணும், அவங்க தான் வந்து பார்க்கணும், பார்த்து இதை சரி பண்ணணும்.
மழை வந்தாலே இந்த ஏரியா ஃபுல்லாக தண்ணி நிற்கும். இங்கேருந்து பெரம்பூர் வரைக்கும் தண்ணி நின்றுட்டு தான் இருக்கும். அதே மாதிரி இந்த பிரிட்ஜு கிராஸ் பண்ணுறதும் கஷ்டமாக தான் இருக்கும். ரொம்ப கஷ்டம்.
சென்னையில தண்ணி நிக்காத மாதிரி நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்கோம்னு கவர்மெண்ட் சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல எதுவும் அது மாதிரி பண்ணலையா?
இந்த இடத்துக்குன்னு வந்து வடிகிறதுக்கு உடனே வடிகிறதுக்கு இல்லை. அது வந்து வடிகிற இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பெரியார் நகர் அந்த மாதிரி ஜவஹர் நகர் அந்த மாதிரி ஏரியா தான் வடிகிற மாதிரி இருக்குது. குளத்தூர் உள்ள ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த வியாசர்பாடியில் எப்படி என்ன தான் பண்ணாலும் சரி, கடைசி வரைக்கும் இங்கே நான் தண்ணி நின்று தான் இருக்குது.
இப்போ நம்ம வியாசர்பாடி பகுதியில் இருக்கிற அந்த கணேசபுரம் அந்த பகுதியில் இருக்கிற தெருவில் தான் நிற்கிறோம். இங்கே வந்துட்டு முழங்கால் அளவுக்கு தண்ணி நிற்கிது. இங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் சொல்கிற விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட வருஷ கணக்காகவே, இன்னும் சொல்லப்போனால் ஒரு பாட்டிலாம் நான் எழுபத்தஞ்சு வருஷமா இங்கே தான்ப்பா இருக்கேன், இப்போ இதே நிலைமை தான் நீடிக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. யாருமே வந்து இங்கே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னு. இப்போ இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் ஆக்சுவலி நிற்கும். அந்த நியூ நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வந்து இந்த சைடு வர்றதுக்காக தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த ரோட்லேயும் தண்ணி நிற்கிது. இப்போ எந்த பக்கம் திரும்பி இருக்காங்களோ அந்த சைடு இருக்கிற ரோடு, அந்த வியாசர்பாடி ஜீவா பிரிட்ஜு, அதுதான் சப்வே, அங்கேயும் தண்ணி நிற்கிது. ஸோ ஆம்புலன்ஸால் உள்ளே போக முடியல. அதனால தான் இப்போ அவங்க திரும்ப வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ இந்த மாதிரி நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்காக, மருத்துவ தேவைகளுக்காக, ஏதாவது கர்ப்பிணி பெண்கள் அவங்களோட மருத்துவ தேவைகளுக்குன்னு எந்த ஒரு அத்தியாவசிய தேவைகளுக்கும் கூட அந்த உதவி செய்கிறவங்க வர முடியாத சுச்சுவேஷன் தான் வந்து இந்த பகுதியில் நீடிக்குது. நீங்கள் இங்கே இருக்கிற விஷுவல்ஸ் கூட பார்க்க நேரிடும். பல பேர் வந்து இந்த தண்ணியிலேயே தான் வந்து வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க, வர்றாங்க. வயசான பாட்டிங்க அவங்களாம் நடந்து வராங்க, குழந்தை வச்சிருக்கிறவங்க நடந்து வராங்க. கேட்கும் போதே சொல்றாங்க, பயமா இருக்குது, எங்க குழி இருக்கும், தடுக்கி விழுந்துருவோமோன்னு பயமா இருக்கு. ஆனா என்ன பண்றது, எங்களால வீட்லயே இருக்க முடியாது, ஏதாவது பொருள் வாங்கணும்னா வந்துதானே ஆகணும் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ இப்படியாப்பட்ட சுச்சுவேஷன்ல கொஞ்சம் கிரிட்டிக்கலான பொசிஷன்ல தான் ஒவ்வொரு மழைக்காலம் வரும்போதும் இந்த வியாசர்பாடி பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு ஒரு ப்ராப்பர் சொல்யூஷன் வந்து ஆளும் அரசாங்கங்களால எடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா எந்த அரசுகள் வந்தாலும் இந்த இடத்துல இந்த நிலைமை மாறல அப்படிங்கிறது தான் இப்போ இங்கே இருக்கிற மக்கள் சொல்றது. இப்போ இருக்கிற அரசாங்கமாவது இன்னும் ஒரு மூணு நாலு மாதங்கள்ல முடிய போகுது, அதுக்குள்ள ஒரு ஆக்ஷன் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் அதுவும் மிகப்பெரிய கேள்விக்குறி தான், எடுக்கிறாங்களா இல்லையாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.